தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கேரளாவில் கோட்டயம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டு தினங்களுக்கு முன் அறுபத்தி எட்டு ஆண்டு பழைய கட்டடம் இடிந்து விழுந்தது. ஒரு பெண் இறந்தார். சிறுமி உட்பட இரண்டு பேர் காயமடைந்தனர். இதை கையில் எடுத்த எதிர்கட்சிகள் மாநிலத்தின் பல இடங்களில் அரசை கண்டித்து போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். சுகாதார அமைச்சர் VeenaGeorge பதவி விலக வலியுறுத்தி வருகின்றனர். திருவனந்தபுரத்தில் சுகாதார அமைச்சர் VeenaGeorge வீட்டு முன் ஆர்ப்பாட்டம் நடத்திய பாஜகவினரை போலீசார் தண்ணீரை பீய்ச்சி அடித்து கலைத்தனர். சுகாதாரத்துறையின் மோசமான நிலையை கண்டித்து பத்தனம்திட்டாவில் காங்கிரசார் சவப்பெட்டி ஊர்வலம் நடத்தினர். மகளிர் காங்கிரஸை சேர்ந்தவர்கள் பாலக்காடு மாவட்ட மருத்துவமனை முன்பு அமைதி பேரணி நடத்தினர். பத்தனம்திட்டாவில் சுகாதார அமைச்சர் VeenaGeorge தொகுதி அலுவலகம் முன்பு பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். முஸ்லிம் லீக்கும் அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் செய்தது. கொச்சி, கொல்லம், கண்ணூர், மனந்தவாடி, கோழிக்கோடு முதலான நகரங்களிலும் எதிர்க்கட்சிகள் போராட்டங்கள் நடத்தின.